அனைவருக்கும் வணக்கம். T N P S C நம்ம group two test batch students ஒரு அஞ்சு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியல. ஸோ மற்ற எல்லா கொஸ்டின்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தேன். இந்த அஞ்சு கொஸ்டினும் என்ன அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த நூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் அடிச்சிடலாம். சரி, பரவாயில்ல. ஆன்சர் கீ வந்து ஒரு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் கேட்டார், நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கேட்டார், சார் இதுக்கும் ஆன்சர் ஏன் சார் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டாரு. கொடுத்துருவோம், மேபி ஏதோ மிஸ்டேக்ல மாறி இருக்கும். சரி, இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அரசியலமைப்பு வாழ்க்கை தரும் ஒன்று என கூறியவர் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எல் எம் சிங்வி. நீங்க ஜஸ்ட் நீங்க வந்து நெட்ல தேடினீங்கனாலே இது வந்து கிடைச்சிரும். L M Singhvi answer. சரி, இந்த கொஸ்டின் வந்து நீங்க இப்படி முன்னாடி போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதே கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகே, ஸோ இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க, எல் எம் சிங்வி மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த இந்த இது பாருங்க. ஓகே, ஸோ இந்த இதுல வந்து அரசியலமைப்பு வாழ்க்கை தரும் ஒன்று, அரசியலமைப்புக்கு வாழ்க்கை தரும் ஒன்று, இது டிபிஎஸ்பி பத்தி தான். ஓகே, ஸோ இதுல வந்து எல் எம் சிங்வி தான் வரணும். ஆனா இங்க ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஜே நேரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அப்ப இதுல தவறானது எதுன்னு கேட்டிருக்கு. ஸோ அப்ப இதுதான் தவறானது. ஓகே, ஸோ தவறானது நோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. Life giving provision of constitution அப்படின்னு சொன்னது யாருன்னா L M Singhvi, not Jawaharlal Nehru. So அப்போ நூத்தி முப்பத்தஞ்சாவது கொஸ்டினை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நூத்தி எழுபத்தி ஓராவது கொஸ்டினை நீங்க அடிச்சிடலாம். ஈவன் டிஎன்பிஎஸ்சிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் ஓஎம்ஆர்ல நீங்க ஃபில் பண்றதுக்கு முன்னாடி சில கொஸ்டின் பார்த்துருப்பீங்க, ஆன்சர் தெரியாது. மேபி அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதே தொடர்பானது ஸ்டேட்மெண்ட்ல ஆன்சரோடவே இருக்கும், இல்லைன்னா முன்ன பின்ன இருக்கும். மொதல் பார்த்து கரெக்டா அடிச்சிருப்பீங்க, அதுக்கு அடுத்து வரும்போது பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏற்கனவே நம்ம அங்க முன்னாடி பார்த்தோமே அப்படின்னு இருக்கும். இப்ப நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்ல கூட பாருங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. சரி, நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாமா? ஆஹ் இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான answer L M Singhvi. Second question பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளை காண்க. இப்ப இந்த கொஸ்டின் உங்க கையில வந்து ஓஎம்ஆர் இருக்குப்பா, எப்படி பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சரண் சிங் குழு பரிந்துரையின் படி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடிப்படை கடமைகள். உங்க கண்ணு எப்படி போகும்னா சரண் சிங் குழு அடிப்படை கடமைகள். சரி, இங்க வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் நூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு இது பார்த்த உடனே இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட்டுன்னு தான் தோணும், ஆனா இது தப்பு. ஓகேங்களா? கூற்றுகளை காண்க, இந்த கூற்றுகளின் படி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டானது தேர்ந்தெடுக்கணும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் மூலியமாக நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல தான் வந்து காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்க்காக, ஏன்னா வந்து அப்ப நிறைய அந்த நெருக்கடி நிலை இருக்கும், எமர்ஜென்சி இருக்கும். ஸோ அப்போ இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்கன்னா இப்படி ஒரு குழு வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குழு கொண்டு வருவாங்க. அந்த குழு மூலியமாக, அந்த கமிட்டி மூலியமாக ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இம்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ரஷ்யாவில இருந்து யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து கொண்டு வந்திருப்பாங்க, சோவியத் ரஷ்யாவில இருந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி நடக்கிறதுனால அப்ப வந்து ரஷ்யா உடையல. உங்களுக்கு தெரியும் நேட்டோ உடன்படிக்கை, வார்ஷா உடன்படிக்கை இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். Warsaw Pact and NATO. இப்பயும் நேட்டோ இருக்கு, பட் வார்ஷா வந்து இன்னும் இல்லை. ஏ ஈவன் போலந்தே வந்து பாத்தீங்கன்னா நேட்டோல போய் சேர்ந்துருச்சு. ஓகே, உக்ரைன் வார இன்னும் நடந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் அதான். சரி, இப்ப அந்த வேர்ல்டு ஹிஸ்டரி நமக்கு வேணாம். இந்த யூஎஸ்எஸ்ஆர் உடையறதுக்கு முன்னாடி இது நம்ம எடுத்திருக்கிறதுனால ரஷ்யான்னு சொல்றதை விட யூஎஸ்எஸ்ஆர் தான் சொல்லணும். நம்ம நம்ம எங்கேயாவது இடத்துல வந்து ரஷ்யானே கொடுத்திருந்தாலும் ரைட்டு தான். ஓகே, ஸோ அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் ரைட்டு. நாற்பத்தி நாலுங்கிறது தப்பு. ஸோ அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பா? ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் பாத்தீங்கன்னா இது இது இந்த ஸ்டேட்மெண்ட், ஏன்னா ஆல் அனைத்தும் சரி அப்படிங்கிறது தப்பாயிரும். ஸோ அப்ப இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, இது மட்டும்தான். ஓகே, ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி தான் வரும். ஸோ நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். பதினோராவது டியூட்டியில ஃபண்டமெண்டல் டியூட்டி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா சேர்த்திருப்பாங்க. அதாவது ஐம்பத்தி ஒன்னு ஏல கே அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் வந்து சேர்த்திருப்பாங்க. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்க, இது கல்விக்காக இருக்கக்கூடியது. ஓகேயா, ஸோ அப்ப கே அப்படின்னா நாலேஜ். ஸோ நாலேஜ் சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ இதுல அடிக்கடி வயசு கேட்பாங்க, ஆறிலிருந்து பதினாலு ஏஜ் வரைக்கும். ஓகேயா, இந்த பதினோராவது டியூட்டி வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் சேர்த்திருக்கிறாங்க. ரைட்டா? ஸோ பதினோராவது டியூட்டி இப்படிதான் சேர்த்திருக்கிறாங்க. ஸ்வரன் சிங் குழு, ஸ்வரன் சிங் குழு மொதல் எத்தனை ஃபண்டமெண்டல் டியூட்டி சேர்த்தாரு அப்படின்னு கேட்டா, அதாவது பரிந்துரை பண்ணாரு, சேர்த்தாரு இல்ல பரிந்துரை பண்ணாருன்னா எட்டே எட்டு தான். எட்டு இது பரிந்துரை பண்ணாரு. அவர் சொன்ன அந்த எட்டுலையும் சில விஷயத்த, ஒரு மூணு விஷயத்த வந்து ஏத்துக்கல பார்லிமெண்ட். ஸோ அப்ப பார்லிமெண்ட் சிலதை ஆட் பண்ணி மொத்தம் பத்து இது வந்து பாத்தீங்கன்னா பிப்டி ஒன் ஏல வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு சேர்த்து மொத்தம் பதினோரு டியூட்டி இருக்கு. ஓகேயா, ஸோ இப்படிதான் ஒரு முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்க்கணும். ஆம்னி டைரக்ஷன்ல நம்ம வந்து வைக்கணும். ஆம்னி டைரக்ஷன்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா முன்னூத்தி அறுபது இன்ட்டு முன்னூத்தி அறுபது. ஓகேயா, நிறைய பேர் வந்து முன் எழுநூத்தி இருபதுன்னு நினைச்சிருப்பீங்க, பிளஸ் கிடையாது. ஓகே, ஆம், அதாவது இப்படி ஒரு சர்க்கிள் நீங்க போனீங்கன்னா வந்து முன்னூத்தி அறுபது. நான் சொல்றது இப்படியும் ஒரு சர்க்கிள் நீங்க போகணும், ஸோ முன்னூத்தி அறுபது. ஓகே, ஸோ அப்போ ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போனீங்கன்னா தான் அந்த கொஸ்டின் சம்பந்தமான எல்லா டீட்டெயிலும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ரைட், சரி, இப்போ அடுத்தது பாருங்க, நூத்தி எழுபத்தி மூணாவது கேள்வி. ஆஹ் இதுல சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் தமிழ்லையும் இருக்கும். Karpathuias பேட்ச்னாலே ரெண்டு லாங்குவேஜ்லயுமே வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும்பா. சிஎஸ் பொறுத்த வரைக்கும் அதுல மாற்றமே கிடையாது. எப்பயுமே காலத்தால் அழியாதது, என் என் நேரம் வந்தாலும் மாறாதது. இரு மொழியிலும் TNPSC தரத்தில் TNPSC க்கு நிகராகவே வந்து கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா தொகுக்கப்பட்டிருக்கும். சரி, இந்திய அரசியலமைப்பின் வழிகாட்டுதல் நெறிமுறை கோட்பாடு, அதாவது டிபிஎஸ்பி தான். இந்த டிபிஎஸ்பி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணாவது ஆர்டிகிள் இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கு. ஆமா, கிட்டத்தட்ட பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. ஆர்டிக்கிள் முப்பத்தி இரண்டு வரைக்கும் தானே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிதான் நிறைய பேர் நினைப்போம். சிலருக்கு தெரியாது. முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு எல்லாம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லயே இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோல பாருங்க, இந்த மூணுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். ஸோ அப்ப முப்பத்தி மூணு வராது, ஆனா முப்பத்தி ஆறுன்னு வரும். ஓகேயா, ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபண்டமெண்டல் டியூட்டி அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு தானே ஆமா அப்படின்னு சொன்னேன். ஐம்பத்தி ஒண்ணு ஏன்னு இருக்கு. ஸோ அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டிபிஎஸ்பி ஐம்பத்தி ஒண்ணுன்னு தானே இருக்கணும். ஸோ இது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ங்கிறது நான்கு ஏழு இருக்குன்னா இது நான்கு பகுதியில தானே இருக்கணும். ஸோ அப்ப முப்பத்தி மூணுங்கிறது தப்பு, மற்றது எல்லாமே கரெக்டா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா சரியானது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப இங்க என்ன வரும்? இங்க ஃபர்ஸ்ட் டே வந்து பாத்தீங்கன்னா தவறாக மாறிடுச்சு. ரைட்டா? முதல் ஸ்டேட்மெண்ட்டே தவறாக மாறிடுச்சு. சரி, அடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்துடலாம். ஸோ இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு அரசு நெறிமுறை கோட்பாட்டை வகைப்படுத்துகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இது பிரிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப மூணாவது ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். அந்த வகைப்பாடு இவை கருத்துக்கள் மற்றும் முறைகளை அடிப்படையாக கொண்டு மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. நல்லா கவனிங்க, இது மூன்று வகையா பிரிக்கப்பட்டிரு பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரைட்டு தான். ஆனா இது அரசியலமைப்புல சொல்லியிருக்கா? இந்திய அரசியலமைப்பு அரிசி அரசு நெறிமுறை கோட்பாட்டை வகைப்படுத்துகிறது அல்ல. இந்திய அரசியலமைப்புல எங்கேயுமே வந்து இதை இப்படி பிரிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்க லட்சுமிகாந்த் புத்தகம் படிச்சாலும் சரி, டிடி பாசு படிச்சீங்கனாலும் உங்களுக்கு தெரியும், பிரிக்கல, அரசியலமைப்புல பிரிக்கிறதா குறிப்பிடப்படவில்லை. ஆனால் மூன்று வகையாக நமக்காக பிரிக்கப்பட்டுள்ளது. நீங்க அரசியலமைப்பு ஒரிஜினல் இது எடுத்தீங்கன்னா கூட ஒரேடியா தான் வந்து கொடுத்திருப்பாங்க. முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும். இந்த பிரிவினைகள் அதன் பிறகு ஏற்படுத்தப்பட்டது. உதாரணத்துக்கு நம்ம திருக்குறள் மாதிரி, திருக்குறள்லையும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு ஆரம்பத்துல வள்ளுவர் பிரிக்கவே இல்லை. அதன் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கப்பட்டிருந்ததாக சில செய்திகள் உண்டு. நீங்க வேணும்னா வந்து சாலமன் பாப்பையா அவர்களுடைய குறிப்புல கூட பார்க்கலாம். ஏன் நான் சாலமன் பாப்பையா ஐயாவோட குறிப்பை நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, திருக்குறள்ல நமக்கு தெரிஞ்சு நிறைய வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள்ல ஆஹ் கொஞ்சம் புலமை அதிகமாக இருக்கக்கூடியவர் திரு பா சாலமன் பாப்பையா அவர்கள் தான். அவர் இதுல குறிப்பிட்டிருக்காரு. நிறைய பட்டிமன்றத்திலையும் மேடை பேச்சுகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா திரு திருமதி பாரதி பாஸ்கர் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, இப்படி பிரிக்க வள்ளுவரே பிரிக்கல, நம்ம தான் பிரிச்சிருக்கோம். அதே மாதிரிதான் அரசியலமைப்புல இப்படி மூன்று வகையா பிரிக்கணும்னு சொல்லல, ஆனால் நம்ம அது வகைப்படுத்தி இருக்கோம். சரி, இப்படி வகைப்படுத்தினது சரியா அப்படின்னு கேட்டா ஆமா, த்ரீ கேட்டகரியா பிரிச்சது ரைட் தான். சரி, இப்ப அடுத்த ஸ்டேட்மெண்ட், லீகல் ரைட்ஸ் ஆர், அதாவது இது சட்ட ரீதியிலான கோரிக்கை, சட்ட உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு நெறிமுறை கோட்பாடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியா? அப்படி இல்ல. அதாவது legal rights are not enshrined but some D P S P are legal ரைட்ஸா convert ஆயிருக்கு. அதாவது இப்ப உதாரணத்துக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து கொண்டு வரணும்னு சொல்றாங்க. நீங்க டிபிஎஸ்பில பாத்துக்கலாம், இன் யூசிசி பத்தி எல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது டிபிஎஸ்பி வேணா லீகல் ரைட்ஸா வந்திருக்கு. நான் இதுக்கு முன்னாடி வீடியோல சொல்லியிருப்பேன், ஏன் வந்து நான் ஜஸ்டிசியபிளா இருக்கக்கூடிய அந்த டிபிஎஸ்பி எதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கும் டிபிஎஸ்பிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன, டிபிஎஸ்பி ஏன் வந்து இந்திய அரசியலமைப்புல அவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்கு, அதாவது இவ்வளவு முக்கியமான விஷயமா இருந்த போதிலும் ஜஸ்டிசியபிளா ஏன் கொடுக்கல அப்படின்னு சில விஷயங்கள் நான் வந்து விவாதிச்சிருப்பேன். அந்த வீடியோக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்க. ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி.
ஏன்னா இது ரெண்டுமே தப்பாயிரும், இதுவும் தவறு தான். ஆப்ஷன் சி மட்டும்தான் சரி. உங்களுக்கு ஒரு முரண் வரும் பிக்கும் சிக்கும். அவங்களே இந்திய அரசியலமைப்புலேயே வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கலைன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க, அப்புறம் எப்படி மூன்றா பிரிச்சிருக்காங்கன்னு வருது அப்படின்னு கேட்டா அதற்கப்புறம் இந்த இவை கருத்துக்கள் மற்றும் முறைகள் அடிப்படையே பிரிக்கப்பட்டுள்ளதை தவிர்த்து இந்திய அரசியலமைப்பில் பிரிக்கப்படவில்லை. புரியுதா? கருத்துக்கள் மற்றும் முறைகளை வச்சு பிரிச்சு வச்சிருக்கோம் அடுத்து. யா சப்பர் ரைட்டு தான். வள்ளுவருக்கே தெரியாது முப்பாலாக பிரிச்சிருக்கோம்னு, அவர் எழுதுன அவருக்கே தெரியாது. ரைட், அடுத்த கேள்வி நூத்தி எழுபத்தி நாலாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளை காண்க. இந்த கொஸ்டின் பாருங்க, ரைட் டு ஃப்ரீ எஜுகேஷன் பத்தி கொடுத்துருக்காங்க. Okay, so right to free education அப்படின்னு சொல்லும்போது ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு ஏ, சில்ட்ரன் பிலோ பதினாலு வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேக்ட்ரி சோன்சோ அபாயமான இதுல எல்லாம் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆமா சரிதான், அவங்களை கட்டாயமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈவன் நீங்க ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல கூட அது பார்த்துருப்பீங்க, டிபிஎஸ்பிலையும் இருக்கு. The National Commission for Protection of Child Rights was established in twenty oh five to protect welfare of children. So இப்போ இந்த ஆணையம் வந்து தேசிய குழந்தைகள் ஆணையம் எப்போ வந்து கொண்டு வரப்பட்டுச்சு? ஓகே, ஸோ இதுல அந்த டவுட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சா அப்படிங்கிறதுல ஒரு டவுட் இருக்கு. அடுத்தது, குழந்தை தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தும் முதலாளிகளுக்கு ஒரு வருடம் சிறை தண்டனையும் பத்தாயிரம் வரைக்கும் அபராதம்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு தான். ஸோ அப்போ இதுல தான் தப்பு, என்ன தப்பு இருக்கு? ரைட், ஸோ அப்போ தமிழையும் பாருங்க, இந்த ரெண்டுமே சரிதான், இதுல தப்பு இருக்கு. ஸோ அப்போ நான் அது சொல்றதுக்கு முன்னாடி ஆன்சர் போயிடலாம், ரெண்டு மட்டும் வராது. ஸோ அப்போ ரெண்டை எடுத்தோம்னா option C is the right answer. சரி, இப்போ அப்ப அந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல என்ன தவறு உண்டு? ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் திருப்பி நான் வாசிக்கிறேன். குழந்தைகள் நலன் காக்க தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் அமைக்கப்பட்டது. ஸோ நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோஸ்ல நான் சொல்லியிருப்பேன், கிளாஸ் நடத்தும் போது நான் சொல்லியிருப்பேன். சிபிசிஆர் அப்படின்னு ஒரு சட்டம், சிபிசிஆர் ஆக்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருப்பேன். அது என்ன சிபிசிபி சிபிசிஆர்னா என்ன? சிபிசிஆர்னா commission for protection of child rights, அதுதான் சுருக்கம். தான் இங்க இருக்குல்ல, இதுதான் வந்து இதுக்கான சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த குழந்தைகள் ஆணையம் அப்படிங்கிறது எப்ப அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டான். ஏன்னா இங்க வந்து தமிழ்ல அமைக்கப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்துருக்கான், இது எஸ்டாப்ளிஷ் ஆனது ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கான். நோ, இந்த சட்டம் தான் வந்திருக்கே தவிர்த்து இது அமைக்கப்பட்டது, ஆபரேஷன்ல வந்தது, ஒரு அமைப்பா கொண்டு வந்தது எப்ப அப்படின்னு கேட்டா மார்ச் மாசம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி ஏழு. சோ அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அடிப்படை உரிமைகளை பறிக்கவோ மீறு மீறுவதாகவோ எந்த அரசு சட்டங்களையும் இயற்றக்கூடாது என கூறும் சட்டம் இது. Okay, super. அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸை தாண்டி எதுவுமே, ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சட்டமா உள்ள இருக்கு, பேசிக் ரைட்ஸ்குள்ள இருக்கிறதுனால, பேசிக் ஸ்ட்ரக்சர் கீழே இருக்கிறதுனால அதை வந்து அதை தாண்டி நம்ம வந்து பண்ண முடியாது. Because என்ன சொல்ல, it's a violation of structure. Okay, so அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது என்னென்ன?
ஓகேயா? ஸோ இது என்னென்ன வரும்? பதிமூணு ஒன், பதிமூணு டூ, பதிமூணு த்ரீ, பன்னெண்டு. ஓகேயா? இந்த மூணு இதும் கொடுத்துருக்காங்களா? இதுல பதிமூணு ஆஃப் டூ இதை பாருங்க. ஓகேயா? ஸோ இதுல என்ன இருக்கும் அப்படி என்ன சாராம்சம் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன், கவனிங்க. சரி, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பொறுத்த வரைக்கும், அதாவது அடிப்படை உரிமை பொறுத்த வரைக்கும் சரத்து பன்னெண்டுல இருந்து ஆரம்பிச்சு முப்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது பத்தி ஃபுல் டீடைல்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வீடியோவா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி நான் சொல்லியிருப்பேன். ஒரு மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இது சொல்லியாச்சு. ஓகே, அது எல்லாமே ஃப்ரீயாவே இருக்கு, அது பாருங்க. Polity யோடைய பிளேலிஸ்ட் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல இருந்து நீங்க TNPSC, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, பேங்கிங் என்ன மாதிரியான எக்ஸாம் இருந்தாலும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ பார்த்தாலே போதும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற வீடியோஸ் பார்த்தாலே போதும். ஓகே, ஸோ இப்போ ஆர்டிகல் டுவெல் அப்படிங்கிறது என்ன, ஸ்டேட்னா யாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் டுவெல்ல ஸ்டேட் அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சம்டைம்ஸ் இந்த ஸ்டேட் அப்படின்னா not only public sector மட்டும் கிடையாது. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்ஐசி, ஓஎன்ஜிசி இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. Government and parliament, state government, state legislative, even executive, legislative organisations இவங்கெல்லாம் வருவாங்க. அதுக்கப்புறம் local government, local authority, municipal, panchayat, corporation, interest இதெல்லாமே வருவாங்க. இதை தாண்டி பிரைவேட்டும் இதுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, சோ இப்போ according to Supreme Court, even a private body or an agency as an instrument of state falls with the meaning of state அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகிள் டுவெல்ல கொடுத்துருப்பாங்க. சரி, இப்ப இந்த ஆர்டிகிள் பதிமூணு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, லா அப்படின்னா என்ன அர்த்தம், சட்டம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த சட்டம் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகிள் பதிமூணுலயே சுப்ரீம் கோர்ட் ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு, ஹைகோர்ட் இருநூத்தி இருபத்தி ஆறு படி இந்திய அரசியல் அமைப்புல இந்த அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டது என்றால் நம்ம கோர்ட்டுக்கே நேரடியா போய் அதை வாங்க முடியும். ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேயா, ஸோ இப்போ இந்த இதன்படி பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வாய்ட் பண்ணவே முடியாது. ஓகேயா, இது வந்து டாக்ட்ரின் ஆஃப் ஜுடிஷியல் ரிவ்யூ கீழே உள்ள வரும் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுல இந்த ஆர்டிகிள் பதிமூணு ஆஃப் ஒன் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கேட்டா, அதாவது ஆர்டிகிள் பதிமூணுல ஒன்றாவது இது வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எல்லா in force in territory of India, அதாவது ஒரு சட்டம் இந்தியாவில இருக்குன்னா அது in India immediately before the commencement of this constitution, அதாவது இந்திய அரசியலமைப்புக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. So far as they are inconsistent with the provision of this part, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்து முன்னாடி இருந்தே ஒரு சட்டம் இருக்குப்பா, கான்ஸ்டிடியூஷன் வர்றதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அது வராது, அது இருக்காது. Inconsistence with the provision of this part shall to extent of such inconsistent be void ன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அண்ட் ரெண்டாவது பார்ட்ல the, the state shall not make any law. ஒரு ஒரு ஸ்டேட்னா நீங்க வந்து மாநிலத்தை நினைச்சுக்க கூடாது, இங்க நாட்டை குறிக்குது. The state shall not make any law which takes away or abridge the rights conferred by this part. அதாவது இந்திய அரசியலமைப்புல இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட் ஒரு நாட்டு இந்த மாதிரி, அதாவது ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது, முடியாதுன்னு சொல்ல வர்றாங்க. இதை மீறி, அடிப்படை உரிமையை மீறி முடியாதுன்னு சொல்ல வர்றாங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், சாரி இந்த வீடியோலயே வரும் உங்களுக்கு, நான் சொல்றேன் கேளுங்க. The state shall not make any law which take away or abridge. Abridgeனா மீறப்படுவதுன்னு அர்த்தம். Abridges the right conferred by this part three and any law made in contravention of this clause shall to the extent of contravention be void. Okay, அதாவது அரசியலமைப்பு வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது சட்டம் கொண்டு வந்து இது இதை வந்து மீறப்படுறதா இருந்துச்சுனால அது வந்து நடை வாய்டுன்னு சொல்றாங்க. அதாவது இது கொண்டு வர முடியாதுன்னு சொல்றாங்க, சட்டத்தை தூக்கிடுன்னு சொல்றாங்க. இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறமும், அதாவது ஆர்டிகல் பதிமூணு ஆஃப் டூல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அரசியலமைப்புல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. ரெண்டாயிரம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே கொண்டு வந்தாச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பேட்ச் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தா இந்த அடிப்படை உரிமையை மீறுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சட்டம் கொண்டு வர முடியாது, இப்பன்னு இல்ல எப்பயுமே கொண்டு வர முடியாதுன்னு சொல்ல வர்றாங்க. ஆர்டிகிள் பதிமூணு ஆஃப் மூணு இங்க கொடுத்துருக்காங்கல்ல, இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா லா அப்படின்னா என்ன? ஒரு ordinance, order, by law, rule, regulation, notification, custom or usage having in the territory of India the force of law. Law in ஃபோர்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, கொஞ்சம் டீட்டெயிலா போகும். மெயின்ஸ்ல இதை பத்தி ஃபுல்லா நம்ம வந்து படிக்கலாம். அப்ப இதன்படி பார்க்கும்போது இந்த ஆர்டிக்கிளுக்கு, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பி. புரியுதா? ரைட். இதுக்கு அடுத்து இருந்து எல்லாமே நம்ம வந்து ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஸோ கொஞ்சம் டீட்டெயிலா லக்ஷ்மிகாந்த்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோம் குரூப் டூங்கிறதுனால. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து குரூப் டூ அப்படிங்கிறதுனால நம்ம இப்படி கேட்டிருக்கோம். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீங்க வந்து நான் இப்படி ஒவ்வொன்றா நீங்க வந்து துருவி துருவி நீங்க ஒவ்வொரு கொஸ்டினையும் நீங்க படிக்கணும். ஓகே, ஸோ எல்லாத்துக்கும் என்னால் வீடியோ போட முடியுமானா முடியாது. நீங்க கிளியர் எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். சரத்து பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் போட்டிருக்கேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக்கிள் ஒன்னுல இருந்து ஆர்டிக்கிள் ஒன்னுல இருந்து கிட்டத்தட்ட வந்து constitution body, non constitution body article முன்னூத்தி அறுபத்தி எட்டு வரைக்குமே வந்து வீடியோ போட்டாச்சு. ஆல்ரெடி வீடியோ எல்லாமே இருக்கு, ஃப்ரீயாவும் இருக்கு, பப்ளிக்ல இருக்கு, யார் வேணாலும் எப்ப வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து தெரிய வந்துடும். ஓகே, அது எப்பயுமே ஃப்ரீயா தான் இருக்கும். எப்ப வேணாலும் நீங்க Karpathu I A S சேனல்ல போய் பார்த்துக்கலாம். வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க. இந்த வீடியோவும் பப்ளிக்லேயே இருக்கும். நம்ம ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லாம, அதாவது பேட்ச் மட்டும் இல்லாம அதை எல்லாருமே இதை பார்த்து பயனடைந்து கொள்ளும். நன்றி.